ஆலங்குளம் அருந்ததியர் தெருவில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக சார்பில் நிவாரண உதவி தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் வழங்கினார். தென்காசி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டது. ஆலங்குளம் அருந்ததியர் தெருவில் வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. ஆலங்குளம் அருந்ததியர் தெருவில் நடைபெற்ற நிகழ்விற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி பை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் புதுப்பட்டி வக்கீல் சிவக்குமார், நகர துணை செயலாளர் சின்னத்தம்பி என்று ராஜ், மார்க்கெட் ஜெயபாலன், மாவட்ட பிரதிநிதி பொன்செல்வன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், மனுவேல் ராஜ், சுரண்டை சசிகுமார், குட்டிப்புலி கார்த்திக் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.